சூப்பர் ஸ்டாராகவே இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு நீதி நேர்மை தவறாத ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடான சினேகன் வந்து சமீபத்திய ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. கூலி பட டீசரில் என்னுடைய இசையை வந்து அனுமதியின்றி பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு இளையராஜா வந்து படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இது வந்து சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறிச்சு. நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சோசியல் மீடியாக்களில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சிலர் வந்து இளையராஜா பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவருடைய மியூசிக்கு அவர் ரைட்ஸ் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அவர் தான் மியூசிக் போட்டு கொடுத்துட்டு காசு வாங்கிடுறாரு, அப்புறம் எப்படி அவருடைய மியூசிக் ஆகும் இது, அவர் என்ன இலவசமாக பண்ணி கொடுத்தாரு ரைட்ஸ் வச்சுக்கிறதுக்கு, அது தயாரிப்பாளருக்கு தான் ரைட்ஸ் வரணும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ஸ்நேகன்ட்டையும் அதை பற்றிய ஒரு கேள்வி கேட்கும்போது சூப்பர் ஸ்டாராகவே இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவருடைய மியூசிக்கை அவரோட அனுமதியின்றி பயன்படுத்தக்கூடாதாம். சரி, அதுக்கும் தலைவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னாலும் அது வந்து மியூசிக் டைரக்டர் சார்ந்தது. ஸோ அனிருத் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் எல்லாரும் தலைவரை தான் பிடிச்சி தொங்குவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. அது போல் தான் ஸ்நேகனும் தொங்கியிருக்காரு. சரி, அப்படியே பார்ப்போம், இந்த தலைவர் தான் இதுக்கு காரணம், தலைவர் தான் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னே வச்சுக்குவோமே. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விக்ரம் படத்தில் இதே அனிருத் தான் விக்ரம் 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 அப்படிங்கிற பாட்டையும் இசையமைச்சிருந்தார். அப்போது அது வேற ஆள் பாட்டு மாதிரி தெரியலையா? அப்போது கமல்ஹாசன் தப்பு பண்ணலையா? அப்போது இந்த சிநேகன் என்ன வாயில் வாழைப்பழமாக வச்சுருந்தார்? அந்தப்போ இளையராஜா கூட ஒன்றும் சொல்லலை. அதாவது கமல்ஹாசன் அவர்களுடைய பாடல். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்தது, அதுலேயும் இளையராஜாவோட பாட்டு வருது, அதுக்கும் அவர் ஒன்றும் சொல்லலை. ஆனால் தலைவரோட படத்துக்கு மட்டும் போர்க்கொடியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இதுலேயும் அவர் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு குரூப் இருக்க தான் செய்யுது. சரி, இளையராஜா சொல்கிறது வந்து சரியாகவே இருக்கட்டும். இளையராஜாவோட அந்த மியூசிக்குக்கும் தலைவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னாலும் தலைவர் வந்து அந்த படத்தில் நடிக்க மட்டும்தான் செஞ்சுருக்காரு. அந்த படத்தோட மியூசிக் வந்து அனிருத் தான் பண்ணுறாரு, அவர் தான் சொல்லணும், தயாரிப்பாளர் தான் பதில் சொல்லணும், அல்லது இயக்குனரும் சொல்லலாம். ஸோ இப்படி தலைவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னாலும் எல்லா செய்தி சேனல்கள்லையுமே என்ன போடுறாங்க, தலைவருக்கு செக் வைத்த இளையராஜா, தலைவர் படத்துக்கு செக் வைத்த இளையராஜா, இப்படி தான் போடுறாங்களே தவிர இதுக்கு அனிருத் தான் பதில் சொல்லணுன்னோ இல்லை பட தயாரிப்பாளர் பதில் சொல்லணுன்னோ எந்த பத்திரிக்கையில் போடுறாங்க? இப்போவே சிநேகன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள், தலைவர் மேலே தான் தப்பான், சூப்பர் ஸ்டாராகவே இருந்தாலும் தப்பு தப்பு தானோ. அப்போது இவங்க ஓனர் பண்ணும்போதெல்லாம் அது தப்பாக தெரியல. விக்ரம் படத்தில் இளையராஜா பாட்டு வந்தப்பெல்லாம் பெருசாக தெரியல அவங்களுக்கு. ஆனால் இப்போ தலைவர் படத்தில் வர்றதுக்கு மட்டும் எல்லாருக்கும் கண்ணு தெரியுது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா தலைவர் Rajinikanth அவர்கள் தான். தலைவரை பற்றி பேசும்போது தான் நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், நாலு இடத்துல நம்மளை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கானுங்க.